ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டூரிங் டயாலிசிஸில் வந்து நம்ம டயாலிசர் வந்து பிளட் லீக் அலாரம் வந்துச்சு அப்படின்னா அந்த டயாலிசரை எப்படி நம்ம டெக்னிக்கல் முறையில் வந்து ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த டயாலிசிஸ் மிஷினில் பிளட் லீக் அலாரம் அடிக்குது, அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பிளட் லீக்கு அதை சேஞ்ச் பண்ண நமக்கு தேவையான என்னென்ன வேணும்னா நம்ம க்ளோஸு, அப்புறம் டயாலிசரை வாஷ் பண்ணுறதுக்கு முதல்ல ப்ரேமெண்ட்டை யூஸ் பண்ண நார்மல் சலைன் மாதிரி சலைனு, ப்ளஸ்ஸு புது நியூ டயாலிசரு, அடுத்ததை வந்து அதை ஆர்ச்சி வினஸையும் கிளாம் பண்ணுறதுக்குள்ள ஃபோர்சப்ஸு, அதெல்லாமே நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ண இதெல்லாம் மெட்டீரியல் எடுத்து வச்சு கலர் அந்த டயாலிசர் இருக்குது, நம்ம அதை சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த டயாலிசரில் இருக்க பிளட்டை ஃபுல்லும் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணணும். டயாலிசரில் இருக்குது பிளட் லீக் எல்லாம் அடிக்க அந்த டயாலிசர் சேஞ்ச் பண்ண போகிறோம். சேஞ்ச் பண்ண போகிற டயாலிசர் தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த டயாலிசரில் வந்து நம்ம ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். அது எப்படின்னா நம்ம பேசிக்காக பிரேமிங் வந்து டயாலிசிஸ் மிஷினில் கனெக்ட் பண்ணி தான் வாஷ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி சலைன் வச்சு மேனுவலாக வாஷ் பண்ண போகிறோம். எப்படின்னா பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி இதில் ரெண்டு அடாப்டர் இருக்குது, ஹோல்டர் இருக்குது, டயாலிசர் கேப்பு அதெல்லாம் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு மிஷின் மேலே வச்சுட்டு சலைன் இருக்குது, அதை வச்சு நம்ம வாஷ் பண்ண போகிறோம். அதை க்ளோஸ் பண்ணி சலைன் வச்சு ஃபஸ்ட்டு இந்த டயாலிசர் உள்ளே வந்து நம்ம எப்படி பிரேம ஏர் எடுக்கிறோமோ அதே மாதிரி ஆட்சி மூலமாக என்எஸ்ஸை கொடுத்து நார்மல் பம்பில் எப்படி வாஷ் பண்ணுறோமோ சலைன் எப்படி ஆட்சி வழியாக போதோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ சலைன் கொடுத்து வாஷ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ டயாலிசர் உள்ளே எல்லாம் ஃபுல்லாகி மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே பம்பில் எப்படி ப்ரே பண்ணும்போது ஏர் எடுப்போமோ அதே மாதிரி இந்த டயாலிசரில் மெம்பரேனில் இருக்க ஏரை ஃபுல்லுமே ரிமூவ் பண்ணணும். இப்போ தெரியும் அந்த என்எஸ்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுக்கும்போது நம்ம ஆட்சி வெளியே கொடுக்கும் இங்கே ஏர் ஃபுல்லுமே வீனஸ் வழியாக அந்த மெம்பரேன் வழியாக இங்கே வெளியே வந்துடும். அதில் இருக்க ஏரை ஃபுல்லும் எடுத்து தான் நம்ம வந்து அந்த டயாலிசரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அந்த டயாலிசரை கனெக்டாக நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த வேலை தான் இப்போ நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இது எப்படி ஈஸியாக டெக்னிக்கலாக ஈஸியாக எப்படி கனெக்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நான் ஆட்ட ஆட்ட அதில் வந்து ஃபுல்லுமே ஏரும் இந்த ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்ச கெமிக்கல் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ப்ரேமிங் பண்ணும்போது நம்ம 2 to 2.5 litre use பண்ணுறோமோ அதே மாதிரி இதே டயாலிசருக்கும் அதே மாதிரி 1.5 லிட்டர் வரைக்கும் நம்ம டயாலிசர் யூஸ் பண்ணணும். அப்போ தான் கெமிக்கல் எல்லாமே மெம்பரேன் எல்லாமே இருக்க ஏர் எல்லாமே வெளியே வரும்.
டயாலிசரில் இருக்க இப்போ ஏரெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டயாலிசரில் அதை கேப்பெல்லாம் அதை அப்படியே ஃபில் பண்ணுற மாதிரி அடைச்சிக்கிறோம். ஃபஸ்ட்டு டயாலிசர் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரெண்டு சைடுமே ஒரு இடத்த அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஸ்டெரைலாக இருக்கும். அதனால் நம்ம அப்படியே கிளாம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இது உள்ளேயும் நம்ம வந்து என்எஸ்ஐ ஃபில் பண்ணுறோம். நம்ம இது உள்ள வாஷ் பண்ணியாச்சு. ப்ளஸ் வந்து இது உள்ள என்எஸ்ஐ வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ நம்ம டயாலிசர் ஃபுல்லுமே வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணி நம்ம வந்து நார்மல் சலைன் ஃபில் பண்ணியாச்சு, கேப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம டயாலிசர் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம சேஃபாக கொஞ்சம் மிஷின் மேலே வச்சுக்கலாம். ஏன்னா உடனே எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மிஷின் மேலே கையில் பட்டுறதை வச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டயாலிசர் ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்க உடம்புல வர பிளட்டை வந்து நிப்பாட்டணும். அதுக்கு வந்து அவங்க உடம்புலேருந்து வரதை இதை பம்பை கட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அவங்க ஆர்ச்சி லைனை க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ அவங்க உடம்புல வந்து பிளட் வந்து வெளியே ரிமூவ் ஆகாது. அதுக்கு பதிலாக பிளட்டுக்கு பதிலாக நம்ம என்எஸ் கொடுக்குறோம். நார்மல் சைனை ஓப்பன் பண்ணி பம்பை சுற்ற வர்றோம். சுற்ற விட்டுட்டு நம்ம எப்படி ப்ரொடக்ட் அதெல்லாம் தூரம் எடுத்து விட்டுருக்குறோம். சென்சருக்கு ஏர் எம்பாலிசம் ஏர் ப்ரொடக்ட் அலாரம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்து விட்ருக்கோம். ஏபிடியை எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த லைன் மூலமாக போன இடத்துல ஃபுல்லாக சலைன் வருது. பிளட் பம்பு சுற்றும் போது வருது. இதுக்கு நம்ம தேவைப்பட்ட இன்னொரு நார்மல் சைன் மாட்டணும்னா கூட மாட்டிக்கலாம். மாட்டு இந்த மாதிரி பிளட் லீக் கலராக வருது அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம இதை பிளட் லீக் கலர் வச்சு கண்டினியூவாக டயாலிசிஸ் பண்ணும்போது ஏற்கனவே நம்ம டயாலிசிஸ் பேஷண்ட் வந்து அனிமிக்காக இருப்பாங்க, நமக்கே தெரியும். அந்த ஆர்பிசியை ப்ரொடக்ட் பண்ணால் நம்ம எரித்ரோபைட் அயன் சுக்ரோஸ்னு இன்ஜெக்ஷன்லாம் போடுறோம். அப்படி இருக்க பட்சத்தில் இதை டயாலிசரில் லீக்கேஜ் இருக்கும்போது அங்கே மேற்கொண்டு அனிமியாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து பாஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணி பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப அனிமிக் ஆகும்போது அவங்களுக்கு காம்ப்ளைண்ட் எல்லாம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம இதே பிளட் லீக்குன்னு அலாரம் காட்டும். அது போக இல்லாமல் சென்சார் பிளட் லீக்குன்னு சொல்லிட்டு காட்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நம்ம டயாலிசர் ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ஷேப்பு. அதை எப்படி டெக்னிக்கலாக அது 2-3 டெக்னிக்கல் இருக்குது. அது இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு டெக்னிக்கல். எப்படி நம்ம ரிட்டன் பேஷண்ட் ஃபுல்லாக கொடுக்காம டயாலிசர் மட்டும் ரிமூவ் பண்ண போகிறோம்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்குறோம். இல்லை ரொம்ப சேவாக பண்ணால் சிலவங்க வந்து ரிட்டன் கொடுத்துட்டு புது ஃப்ரெஷ் டயாலிசிஸ் டீப்பும் போட்டு டயாலிசர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ஒரு மெத்தட். இப்போ டயாலிசர் மட்டும் எப்படி ரிமூவ் பண்ணுறது, அது எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ நம்ம கொடுத்த சலைன் வந்து இல்லாமல் ரொட்டீனாக வந்துருச்சு. நம்ம டயாலிசர் இருக்க பிளட் எல்லாமே இது மாதிரி வீனஸ் மூலமாக பேஷண்ட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. இதை குயிக்காக நம்ம அதிகபட்சம்னா ரொம்ப நேரம் இருக்க பிளட்டை வைக்க முடியாது, கிளாட் ஆயிரும். எவ்வளோ குயிக்காக பண்ணுறோம் தான் இங்கே முக்கியமான வேலையாக இருக்கும். அதெல்லாம் இருக்க அளவுக்கு அந்த டயாலிசிஸ் பிளட்டை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கிறோம். எடுத்துகிட்டு நமக்கு இது கிளாம் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த ஆர்ச்சி பஸ் இதுதான் ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்படும். இந்த ஐட்டம், இந்த பொருள், இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இப்போ மேக்ஸிமம் நம்ம எதிர்பார்த்தோம்னா பிளட் எல்லாமே சும்மா இருந்துச்சு. இப்போ நமக்கு அடுத்த ஒரு பாட்டில் நார்மல் சலைன் தேவைப்படுது. அதனால் சலைனை மாட்டிக்கிறோம்.
மாட்டியாச்சு. பம்பை சுற்ற விடுறோம். ஓகே, இதுதான் போயிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம டயாலிசரை கனெக்ட் பண்ணுறது தான் நம்மளோட இப்போ முக்கியமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட் வந்து பம்பை கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி ரிட்டன் போகிற வீனஸ் லைனும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளோ பட்டனை ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஆர்ச்சி போர்சப்ஸ் எடுத்துகிட்டு மேலே ஒரு கிளாம்பு, அதுக்கப்புறம் கீழே ஒரு கிளாம்பு பண்ணிவிட்டு ஃப்ளோ ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம டயாலிசிஸ் ஃப்ளூயிட் இருக்குல்ல, அதில் ஷண்டு கவரை உள்ளே எடுத்து மாட்டுறோம். உள்ளே எடுத்து மாட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம புதுசாக மாற்றக்கூடிய டயாலிசரு, அதுவும் இதே பொசிஷனில் நம்ம ஆர்ச்சிக்கு நேராக ஆர்ச்சி, வீனஸ் வீனஸ் வச்சுருக்கோம். வச்சிட்டோம். இது வந்து இப்போ பிளட் லீக்கான டயாலிசரு. இது வந்து நல்ல டயாலிசர். அதில் உள்ள நம்ம கனெக்டரை தூர கலத்திட்டு வீனஸ் லைனை தூக்கி நம்ம அப்படியே இதில் கனெக்ட் பண்ணுறோம். ஓகேவா? அதே மாதிரி ஆர்ச்சி லைனுக்கும் திருப்புறோம். அதில் கனெக்டர் அப்படியே தூர கலத்திட்டு இதை அப்படியே கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மாட்டுறோம். இருந்த மாதிரியே டயாலிசிஸ் ஃப்ளூயிட் வரதை ஷண்டு கவரை தூக்கி மாட்டிடுறோம். மாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு லாக்கையும் தூரம் எடுத்துடுறோம். லாக்கையும் தூரம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுலேருந்து வரதை ஏரை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம ஃப்ரேம் பண்ணுறோமா அதே மாதிரி தான் ஃப்ரேம் பண்ணுற மாதிரி எது நம்ம ஃப்ரேமிங் போன வீடியோவில் பார்த்துருப்போம், அதே மாதிரி தான் ஃப்ரேம் பண்ணுறோம். இப்போ டயாலிசரை மட்டும் நம்ம ஃப்ரேம் பண்ணுறோம். ஃபுல்லாக டயாலிசர் டியூப்பெல்லாம் நான் ஃப்ரேம் பண்ணியிருப்போம். டயாலிசரை மட்டும் ரிமூவ் பண்ணியாச்சு. அதில் இருக்க மட்டும் ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம ஃப்ரேம் பண்ணியாச்சு. இப்போ வந்து Dialyzer எப்படி இருந்துச்சோ இப்போ நம்ம ரெண்டு கிளாம்பையும் ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சலைனில் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பம்பை ஆன் பண்ணுறோம். இப்போ பழைய மாதிரி ஆர்ச்சில் வந்து பிளட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து வீனஸ் வந்து ஏர் எடுத்தால் வீனஸ் இன்ஃபில் ஆயிடுச்சு. அதனால் வீனஸ் ப்ரெஷரை பார்க்கறதுக்காண்டி ஏரை பூஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம ஏரை ஃபுல்லுமே எடுத்தாச்சு. ஏரை ஃபுல்லும் எடுத்து டயாலிசர் நியூ டயாலிசர் சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளோ ஆன் பண்ணியாச்சு. டயாலிசிஸ் ஃப்ளூயிட்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ யூஎஃப் ஆன் பண்ணிட்டோம். பழைய மாதிரி நம்ம டயாலிசிஸில் கண்டினியூ பண்ணுறதுக்கு எல்லாம் ப்ராப்பராக பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு முன்னால் இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி டயாலிசிஸ் வந்து பிளட் வந்து மேலே வந்து வரும், ஃபில்டர் வந்து கீழே போகிற மாதிரி நம்ம டயாலிசர் வந்து கவுண்டர் கண்ணில் மாட்டி திருப்பி வச்சாச்சு. இப்போ டயாலிசிஸ் மோடுக்கு வந்துருச்சு. ஓகே, ப்ரிப்ரேஷனும் கண்டக்டிங் செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டயாலிசிஸ் மோடு தான் போட வேண்டியிருக்கு. ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம பிளட் லீக் ஆன அந்த டயாலிசரை டெக்னிக் வந்து எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியுமோ ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக புது டயாலிசர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம பண்ணும்போது வந்து எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் எவ்வளோ எளிமையாக பண்ணலாம், ரொம்பவும் சலைன் எதுவுமே சிந்தாமல் ஈஸியாக வந்து நம்ம புது நியூ டயாலிசிஸ் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நார்மல் டயாலிசிஸ் மோடுக்கு வந்துருச்சு. பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லை, சேஃபாக பிளட் எதுவும் கிளாட் ஆகலை. ஆர்ச்சியம் கிளாம் பண்ணியிருந்தோம், அது எந்த ஒரு கிளாட் இல்லாமல் சேஃபாக பழைய மாதிரி எப்படி டயாலிசிஸ் இருந்துச்சோ அதே மாதிரி டயாலிசிஸ் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ நம்ம டெக்னீஷியன்லாம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம டெக்னீஷியன் டீம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு டெக்னிக்கல் சம்மந்தமாக டயாலிசிஸ் ரிலேட்டடாக ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.